Now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் உடைய நாச்சி துணையோடு
தம்பிப்பட்டி ஆறுமுக கோனார் நினைவாக பாலா பிரதர்ஸ் டான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சீட்டடிகள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப மாட விட்டுருங்க.
அப்ப இப்ப மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, இப்ப மாடு விட்டுருங்க, இப்ப மாடு விட்டுருங்க. இப்ப தம்பி இங்க வா, தம்பி இங்க வா, தம்பி தம்பி நம்பர் ஒன்பது இங்க வா, இங்க வாயா, இங்க வாயா,
நம்பர் ஒன்பது இங்க வாங்க.
இங்க வா தம்பி. நம்பர் பதினொன்னு இங்கிட்டு வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர்
குடி மாடுபிடி வீரர் சண்முகம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள வருகை புரிந்து இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசினை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற.